இன்னைக்கு இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டை மோடி மாத்திட்டார். இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டை மாத்திட்டாரு. இந்தியாங்கிற பாரதங்கிறாங்க, எல்லா பேரையும் மாத்திட்டாங்க. உங்களால் மாற்ற முடியாத ஒரே ஒரு இடம் தமிழ்நாடு. தமிழ் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான மனிதனுக்கு பின்னால் இருக்கின்ற ஆயிரம் ஆயிரம் தொண்டர்கள். தமிழனை, தமிழ்நாட்டை ஒருவனும் ஒன்றும் புடுங்கிவிட முடியாது என்பதை இந்த நேரத்தில் சொல்லி, தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை என்று சொல்லுவார்கள். கலைஞரே ஒரு தமிழ். அந்த கலைஞருக்கு தொண்டு செய்த உங்களுக்கும் சாவில்லை என்பதில் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. இந்த புத்தகங்கள் இன்னும் ஒரு 100 ஆண்டுகளுக்கு கழித்து யாராவது ஒரு மாணவன் கலைஞரை ஆய்வு செய்ய வேண்டும் என்று சொன்னால், திராவிட இயக்கத்தை ஆய்வு செய்ய வேண்டும் என்று சொன்னால், புத்தகம் சிறிதாக இருக்கலாம், ஆனால் அதிலே சொல்லப்பட்டிருக்கிற கருத்துக்கள் இத்தனை பரிமாணங்களா ஒரு மனிதருக்கு. பைபிள் உலகம் எப்படி தோன்றியது ஒரு கதை இருக்கு. இஸ்லாம் உலகத்தை எப்படி பார்க்கிறது இருக்கு. இந்து மதத்துக்கு சொல்லவே வேண்டியதில்லை. பாயா சுருட்டி வச்சு அதை போய் ஒருத்தன் எடுத்து, அதை எடுக்கும்போது ஒரு பன்னிக்கு காதல் வந்து, அந்த காதலில் ஒருத்தன் பிறந்து, அதை ஒருத்தன் எரிக்க வந்து, அதுக்கு இப்போ நாங்கள் தீபாவளின்னு மத்தாப்பு குத்திட்டு இருக்கோம். இந்த உலகம் பஞ்சபூதங்களால் ஆனது, புதிதாக எந்த வந்துவிடவில்லை. இதுதான்டா உலகத்தினுடைய எடை, எப்போதும் மாறாது என்று சொல்லுவதற்கு ஒரு தொல்காப்பியம் தேவைப்பட்டது. அந்த தொல்காப்பியம் பண்டிதர்களால் சிறை வைக்கப்பட்ட நேரத்தில் அதை கண்டுபிடித்து கொண்டு வந்து காவல் நிலையமாய் உங்கள் கரங்களில் திணித்தவர் கலைஞர். அதற்காக அவருக்கு விழா. இன்னைக்கு இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டை மோடி மாத்திட்டார். இந்தியன் எவிடன்ஸ் ஆக்டை மாத்திட்டாரு. இந்தியாங்கிற பாரதங்கிறாங்க, எல்லா பேரையும் மாத்திட்டாங்க. உங்களால் மாற்ற முடியாத ஒரே ஒரு இடம் தமிழ்நாடு. தமிழ் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மகத்தான மனிதனுக்கு பின்னால் இருக்கின்ற ஆயிரம் ஆயிரம் தொண்டர்கள். தமிழ் உணர்வை காப்பாற்றினார், தமிழுக்கு செம்மொழி உயரம் கொடுத்தார், அந்த தமிழை முன்னிறுத்தி இனத்தை காப்பாற்றினார், இனத்தால் தமிழ்நாட்டை காப்பாற்றினார், ஆட்சியால் தமிழகத்தை காப்பாற்றினார். அதற்கு பிறகு மத்திய அரசாங்கத்திற்கு போனார். மத்திய அரசாங்கத்திலிருந்து இந்தியாவினுடைய அரசியல் சட்டத்தை காப்பாற்றினார். அவர் மறைந்து விட்டார். நாடாளுமன்றத்திலே நாங்கள் இருக்கிறோம். ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். இந்த தமிழ்நாட்டை, தமிழ்நாட்டுடைய கலாச்சாரத்தை, தமிழ்நாட்டு தனி அடையாளத்தை, தமிழ் இனத்தினுடைய தனி அடையாளத்தை இன்றைக்கு நாம் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் நம்முடைய மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மகத்தான மனிதர் கலைஞரையும் அண்ணாவையும் பெரியாரையும் இன்னமும் விடாமல் பற்றி கொண்டிருக்கிற காரணத்தினால். நான் சொல்லட்டுமா, கலைஞர் இறந்து விட்டார். இத்தனை சிலைகள் வைத்திருக்கிறோம். டெல்லியிலே சிலை வைக்கவில்லை. ஆனால் டெல்லியிலே அவர் சிலையாக இருந்து கொண்டு குமரிமுனையிலே திருவள்ளுவர் காப்பாற்றுகிறார். கலைஞர் வச்ச திருவள்ளுவர். டெல்லியிலே கலைஞர் எல்லைச்சாமியாக இருந்து கொண்டு தமிழ்நாட்டை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறார். அந்த எல்லைச்சாமி அங்கு இருக்கிற வரை தமிழனை, தமிழ்நாட்டை ஒருவனும் ஒன்றும் புடுங்கிவிட முடியாது என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, கலைஞர் வாழ்க வாழ்க, அவர் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.